எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நம்ம சைட்டில் ஏற்கனவே இங்கிருந்து ரெண்டு மூணு வீடு நம்ம ரிவ்யூ பண்ணியிருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடு ஒரு கார்னர் சைட்டு independent house தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சைட்டு பொறுத்த வரைக்கும் எப்போவுமே ஸ்பெஷல் தாங்க. நல்ல ஒரு என்விரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லி சைட்டு. இந்த சைட்டில் இருக்கிற கட்டமைப்புகள், வசதி வாய்ப்புகள் வேற எந்த சைட்லையுமே நான் பார்க்கல. அந்த அளவுக்கு நீட் அண்ட் கிளீனாக மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை பக்காவாக செஞ்சு கொடுத்துருக்காங்க இந்த சைட்டோட ஓனர். இந்த சைட்டோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா ரோடு தாங்க. முப்பத்தி மூணு அடிக்குமே ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு விற்கிற விலைக்கு சிமெண்ட்டு, எம்சாண்டு, ஜல்லி விற்கிற விலைக்கு முப்பத்தி மூணு அடிக்கும் நல்ல தரமான ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரீட் லைட் வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. கால்வாய் வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வீடுமே இண்டிபெண்டன்ட் ஹவுஸா கட்டியிருக்காங்க. இதுதான் பெரிய பிளஸ்ங்க. பாக்குறதுக்கு கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி தெரிஞ்சாலும், ரோ ஹவுஸ் மாதிரி தெரிஞ்சாலும், இங்க இருக்கிற ஒவ்வொரு வீடுமே பியூர் இண்டிபெண்டன்ட் ஹவுஸுங்க. வால் ஷேரிங்லாம் எதுவுமே கிடையாது. இண்டிவிஜுவல் போர்வெல், செப்பரேட் காம்பவுண்டோட அமைஞ்ச ஒரு அழகான ready to occupy independent house தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த கிளாம்ப்ல வந்து மோட்டர் செட் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து செப்டி டேங்குங்க. இங்க இருந்து கார் பார்க்கிங் ஃபுல் ஏரியா பாருங்க. நல்ல பெரிய சைஸ் பார்க்கிங் ஏரியா. ரெண்டு கார் கூட நீங்க தாராளமா நிறுத்திக்கலாம். ஸ்டெப்புக்கு கீழே பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நீங்க ஒரு கார்டன் மாதிரி கூட வச்சுக்கலாம். அதுக்காக மண்ணும் கொட்டி வச்சிருக்கிறோம். இது வந்து கார்பரேஷன் வாட்டருங்க. எல்லா வசதியுமே இங்க உங்களுக்கு கிடைக்கும். நம்மளோட சைட் பொறுத்த வரைக்கும் டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டு ப்ராஜெக்ட்டுங்க. உங்களுக்கு லோன் எலிஜிபிலிட்டி இருக்கு அப்படின்னாக்க தாராளமா நீங்க வந்து இங்க வீடு புக் பண்ணிக்கலாம். இங்க இருக்கிற எல்லா வீடுகளுக்குமே த்ரீ ஃபேஸ் இபி கனெக்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் இந்த வீட்டுக்கும் த்ரீ ஃபேஸ் இபி கனெக்ஷன் தான். எல்லா ஃபேசிங்லுமே வீடு அவைலபிளா இருக்கு. நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடு கிழக்கு பார்த்த வீடுங்க. சேஃப்டி பர்பஸ்க்கு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் டீக் வுட் மெயின் டோர் தான். இப்போ நம்ம உள்ள வந்துட்டோம், வீட்டுக்குள்ள வந்துட்டோம். ஹால் பாக்குறீங்க இப்போ. ஹால் பொறுத்த வரைக்கும் நல்ல ஸ்பேசியஸான லிவிங் ஹாலுங்க. பாருங்க, பெரிய சைஸ் லிவிங் ஹால், ரெண்டு பெட்ரூம், ஸ்பேசியஸான லிவிங் ஹால், கிச்சன், ஒரு அட்டாச்சு ரெஸ்ட் ரூம், ஒரு காமன் ரெஸ்ட் ரூமோட இந்த வீடு நமக்கு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. இந்த வீடு பொறுத்த வரைக்கும் South East கார்னருங்கிறதுனால வாஸ்து பிரகாரம் பக்காவா வீடு அமைஞ்சிருக்குது. இப்போ அடுத்ததான் நம்ம பார்க்கறது வாயு மூலையில் அமைஞ்சிருக்கிற ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் தான் பார்க்குறோம். இந்தியன் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. ப்ராப்பர் வென்டிலேஷனோட இருக்குது. இங்கிருந்து ஃபுல் வியூ பாருங்க. வீடு நல்லா உங்களுக்கு வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். நல்ல விசாலமான ஹாலுங்க. ரெஸ்ட் ரூமுக்கு முன்னாடி ஒரு வாஷ் பேசன் கொடுத்துருக்காங்க. அடுத்தது இப்போ நம்ம பார்க்க போகிறது வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்க்க போகிறோம். இந்த பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு loft, shelf, A C plug point, attach rest ரூமோட கொடுத்துருக்காங்க. நம்ம சைட்டில் கட்டிருக்கிற எல்லா வீடுகளுமே முழுக்க முழுக்க பிரிக் ஒர்க்கில் கட்டின வீடுகள் தான். ஐஎஸ்ஐ பிராண்டட் ராட்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. எம் சாண்டெல்லாம் நல்லா குவாலிட்டியான எம் சாண்ட் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி எல்லாமே பார்த்து பார்த்து கட்டின வீடுகள் தான். நீங்க சொந்தமாக ஒரு மனை வாங்கி வீடு கட்டினீங்கன்னா எந்த மாதிரி குவாலிட்டியாக கட்டுவீங்களோ அதே குவாலிட்டியில தான் அந்த வீடு கட்டியிருக்காங்க எல்லா வீடுகளுமே. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம் பார்க்க போகிறோம். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா as usual loft, shelf, A C plug point எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. நம்மளோட housing project D T C P and RERA அப்ரூவ்டுங்கிறதுனால உங்களுக்கு லோன் எலிஜிபிலிட்டி இருக்கு அப்படின்னாக்க எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் நீங்கள் பேங்க் லோன் வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த வீடு ஃபிஃப்டி த்ரீ லேக்ஸுங்க. ஐம்பத்தி மூணு லட்சம் இந்த வீட்டோட விலை. நீங்கள் லோனுக்கு போறீங்க அப்படின்னா நாற்பத்து இரண்டு லட்ச ரூபாய் உங்களுக்கு லோன் சேங்ஷன் ஆகுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது கிச்சன். கிச்சன் வந்து நல்லா ஸ்பேசியஸான கிச்சன் தான். செல்ஃப் லாஃப்ட் எல்லாம் தாராளமாகவே கொடுத்துருக்காங்க. எயிட்டி பர்சன்ட் பேங்க் லோன் போக பேலன்ஸ் வந்து இனிஷியல் அமௌண்ட்டாக நீங்கள் கட்டுற மாதிரி இருக்குங்க. இப்போ இந்த வீட்டுக்கு நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய் உங்களுக்கு லோன் சேங்ஷன் ஆயிருக்கு அப்படின்னா பேலன்ஸ் இருக்கிற பதினோரு லட்ச ரூபாய் நீங்கள் கையில் வச்சிருக்கணும். அது இல்லாமல் ஒரு மூணு லட்ச ரூபாய் ரெஜிஸ்ட்ரேஷன் செலவாகும். நான் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன் ரெஜிஸ்ட்ரேஷன் செலவு மட்டும். அப்படின்னா நீங்கள் குறைஞ்சது பதினஞ்சு லட்ச ரூபாய் நீங்கள் கையில் கேஷாக வச்சிருக்கணும். அதுதான் உங்களுக்கு இனிஷியல் பேமெண்ட். பேலன்ஸ் வந்து நீங்கள் லோன் வாங்கிக்கலாம். அப்போ லோன் வாங்குறதுக்கு உண்டான எலிஜிபிலிட்டி உங்களுக்கு பக்கவாக இருக்கணும். இப்போ நான் சொன்னது சேலரி பீப்புளுக்கு. பிசினஸ் மேனுக்கு வந்து குறைஞ்சது மூணு வருஷமாவது நீங்க ஐடி கட்டியிருக்கணுங்க. அதுதான் மினிமம் எலிஜிபிலிட்டி. நான் எதுக்காக இவ்வளோ டீப்பாக சொல்றேன் அப்படின்னா, என்னுடைய கஸ்டமராக இருந்தாலும் சரி, நம்ம சேனலுடைய சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் சரி, இந்த வேகாத வெயில்ல அலைஞ்சி டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் சொல்றேன். அதனால இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு வாங்க. இப்போ மேலே ஓப்பன் டெரஸ்ல இருக்கும், காலம் ரைஸ் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. மேலே நீங்க இன்னும் ரெண்டு ஃப்ளோர் கட்டுறதா இருந்தால் கூட தாராளமாக நீங்கள் கட்டிக்கலாம். இப்போ நீங்கள் மேலே ஓப்பன் டெரஸ்ல இருந்து சைட்டோட ஃபுல் வியூ பார்க்குறீங்க பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. நாற்பத்து மூன்று லட்சம் ரூபாய்க்கு மேலே உங்களுக்கு பட்ஜெட் இருக்குது அப்படின்னா இந்த சைட்டை நீங்கள் விசிட் பண்ணுங்க.